ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ஒரு சில kitchen tips and savings tips தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்ன மாதிரியெல்லாம் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு சில டிப்ஸோடு வந்து சொல்லியிருக்கேன். பெண்கள் அப்படின்னாலே வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து முடிக்கும் போது இது வரைக்கும் நீங்கள் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பால் காய்ச்சினதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு கழுவுறதுக்கு வந்து போட்டுருவோம். அந்த மாதிரி கழுவுறதுக்கு போடாமல் இதை வந்து யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் நம்ம பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பால் காய்ச்சின பாத்திரம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆடெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அங்கங்கே வந்து பிடிச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பால் வந்து அடியில் தங்கிட்டு இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லையா, அதை வந்து இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த ஆடை அந்த பால் எல்லாம் அந்த சப்பாத்தி மாவில் சேரும்போது நமக்கு இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடை பாலும் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகாது. இப்போது அதே பாத்திரத்திலே வந்து மாவு பிசையறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கை வச்சு பிசையாமல் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கனமாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இப்படி மாவுக்குள்ளே வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா, அதாவது சுற்றி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாவு வந்து பிசைஞ்சு வந்துடும். மாவு வந்து பிசையும் போது பார்த்திங்க அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்பூன்லேயே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துடலாம். பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஸ்பூன்லேயே வந்து இந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சிருக்கோம். இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். மாவு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா திரண்டு வரும்போது நமக்கு ஸ்பூன் வச்சு சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பிசைஞ்சு கிடச்சதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக வந்து கையை யூஸ் பண்ணி லைட்டாக வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து பிசைஞ்சு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கைகள்லையும் வந்து ஒட்டாது. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்திக்கு மாவு பிசையணும் அப்படின்னாலே கையிலெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே பிசையறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை வந்து பிசைய சொல்லிவிட்டு அவங்க வந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், கைகள்லையும் வந்து ஒட்டல, ரொம்ப ஈஸியாக அந்த பாத்திரத்தையும் வந்து அழகாக நம்ம வந்து அந்த அதில் பிடிச்சிட்டு இந்த பால் ஆடை எல்லாமே மாவில் வந்து சேர்ந்துடுச்சு. அந்த பாத்திரமுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்த மாவை வந்து டைரெக்டாக நம்ம வந்து சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து மாவு பிசையும் போது பா அதாவது அந்த மாவில் வந்து கொஞ்சம் பால் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பால் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களோட சப்பாத்தி. ஸோ கல் சூடானதுக்கப்புறம் அந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம்.
நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் அதையும் சொல்லிவிடுங்க. வீடியோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து சப்பாத்திலாம் செஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ இல்லைனா ஹாட் பாக்ஸ்லேயோ நம்ம வந்து போட்டு வச்சுருப்போம். அப்படி வைக்கும்போது அடியில் இருக்கிற சப்பாத்தி வந்து நமக்கு ஈரமாயிரும், பிசு பிசுன்னு ஆகிடும் தண்ணி விட்ட மாதிரி. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மூங்கில் தட்டு வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு சப்பாத்தி வந்து தண்ணி விடாது, நல்லா சாஃப்டாக காஞ்சு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த டிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய டிப்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ஸ்கூல் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, லஞ்ச் பேக் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து வைக்கிற அந்த தண்ணி பாட்டில் வந்து அப்படி சாஞ்சு அப்படியே உள்ளே வந்து விழுந்துரும். அந்த மாதிரி செய்யும்போது சில டைம் வந்து தண்ணி லீக் ஆகுற மாதிரி இருந்தது அப்படின்னாலும் அந்த லஞ்ச் பேக்கே வந்து நமக்கு வந்து அப்படியே ஈரமாகவே ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பின் எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த பின்னுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை வந்து மாட்டி விட்டுட்டு அது வந்து அந்த லஞ்ச் பேக்கோட உள் பக்கத்தில் இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை எடுத்து அந்த வாட்டர் பாட்டிலோட மூடி, அதை வந்து கேப்புக்குள்ளே வந்து இப்படி வந்து மாட்டி விட்டிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் ஆட்டணும் அப்படின்னாலுமே அந்த பேக்லேருந்து அந்த பாட்டில் வந்து நமக்கு விழுகவே விழுகாது, அப்படியே தான் உங்களுக்கு இருக்கும். நீங்களாக அந்த இதை வந்து ரிமூவ் பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் பண்ணணும் காசு அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா உண்டியல் வாங்கி தான் சேவ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அம்மா பாட்டிமார்கள் எல்லாரையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஏதாவது மளிகை ஜாமான் டப்பாவில் கூட வந்து காசு போட்டு சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வரைக்கும் கூட நிறைய பேர் அந்த ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் கூட வந்து அந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட ஏதாவது ஒரு மளிகை சாமான் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதாவது ஒரு விதத்தில் காசு வந்து அதில் இருக்கும். உண்டியலில் சேர்க்குற காசு இல்லாமல் அந்த மாதிரி கூட நான் வந்து சேர்த்து வைப்பேன். கையில் கிடைக்கும் போது டக்குன்னு நம்ம வந்து கிச்சனில் இருக்கும்போது தான் அதிகமாக நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் அப்படியே வந்து அந்த மாதிரி டப்பாக்களில் வந்து போட்டு வச்சுருவேன். சேவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து நிறைய விதத்தில் வந்து பண்ண முடியும். டெய்லி பண்ணலாம், வாரம் பண்ணலாம், மாதம் பண்ணலாம், அந்த மாதிரி. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் கிடைக்கிற காசு எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒன்றாவே வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி சேவிங்ஸை வந்து நம்ம கிச்சனில் இருந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் நம்ம வந்து பண்ணுற செலவுகள்லேருந்து மீதம் ஆகிற காசை வந்து நம்ம வந்து ஒரு உண்டியலில் இல்லைனா ஏதாவது ஒரு பாக்ஸில் கூட நம்ம வந்து போட்டு வச்சுட்டே வரலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம டெய்லியும் வந்து பால்லாம் வாங்குவோம் இல்லையா? பால் வாங்கினது போக இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பால் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ காசு வந்து வச்சுட்டு போயிடுவார். இப்போ நான் வந்து டெய்லியும் ஒரு லிட்டர் பால் வாங்குறேன் அப்படின்னா இப்போ நாற்பத்தி நாலு ரூபா, டெய்லியும் ஐம்பது ரூபா வச்சுட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாற்பத்தி நாலு ரூபா ஒரு லிட்டர் பாலுக்கு போயிடுச்சு அப்படின்னா எனக்கு அதில் ஒரு ஆறு ரூபா வந்து மீதம் வரும். அதே மாதிரி பால் மட்டும் நம்ம வாங்க போகிறது கிடையாது. டக்குன்னு வந்து ஒரு கீரை வரும், இல்லைன்னா ஒரு காய்கறி, ஒரு மீன், ஒரு பழம், இந்த மாதிரி வரும்போது நம்ம அதை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுலேருந்து மீதி வர்ற காசை கூட நம்ம அப்படியே வந்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
டெய்லி சேவ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. டெய்லி நம்ம வந்து சேவ் பண்ணும்போது நம்ம கையில் வந்து காசு அதிகமாக கிடைக்கும். இப்போ நான் வந்து சொன்ன ஐடியாஸ் மூலமாக இப்போ வந்து வாரம் ஆனால் இவ்வளோ காசு வந்து எடுத்து வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி மாதம் ஆணுச்சு அப்படின்னாலும் வந்து இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ மாதம் அதாவது வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா மாதம் வந்து நம்ம சம்பளம் வாங்கும்போது அதிலிருந்து ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து தனியாக எடுத்து வைக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா நிறைய லேடிஸ் வந்து வீட்டில் தான் இருக்கும். வேலைக்கு போகிறவங்க சேவ் பண்ணலாம், நம்ம வீட்டில் இருந்துட்டு எப்படி சேவ் பண்ணுறது நம்மக்கிட்ட காசு இல்லாமல் அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்போ வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி காலையில் நம்ம பால் வாங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நம்ம காய்கறி, மளிகை சாமான் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் வர்ற காசை வச்சு கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். காசு வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்குமே வெளியில் இருக்கிற வேலைகள் எல்லாமே நம்மளே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வர்ற மீதி காசை வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் மளிகை சாமான் வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து எழுதி வச்சுருப்போம் இல்லையா? இப்போ குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம வந்து சாமான்லாம் வாங்கி முடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி வந்து ஒரு இரநூறு முந்நூறுரூவா வருது அப்படின்னா அதை வந்து நம்ம சேவிங்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து சில வீடுகளில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலவுக்கு அப்படின்னு காசு கொடுக்கும்போது அதை கூட நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து கிடைக்கிற காசை யூஸ் பண்ணி ஏதாவது நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். அப்படி இல்லைனா சின்னதாக வந்து ஒரு சீட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி சீட்டுகளில் வந்து சேரலாம். அப்படி இல்லைனா நம்ம நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுய உதவி குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழுக்கள் வந்து இருக்கும். அந்த மாதிரி குழுவில் சேர்ந்து கூட நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வந்து கட்டி நம்ம வந்து சேவ் பண்ணலாம். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். அப்படி இல்லைன்னா பேங்க்கில் நமக்கு அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் கூட நம்ம வந்து போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சேவ் பண்ணுறத இப்போ பல வழிகளில் நம்ம வந்து சேவ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம தான் வந்து ஒரு ரோல் மாடலாக இருப்போம். நம்மளை பார்த்து கண்டிப்பாக அவங்களும் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து சேவ் பண்ணிகிட்டே வரும்போது அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி அதிகமாகிட்டே போகும்போது அந்த அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். இந்த மாதிரி சேவ் பண்ணும்போது நம்மக்கிட்ட காசு எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஒரு பத்து ரூபா நமக்கு வந்து செலவுக்கு தேவை, ஒரு பொருள் வந்து வாங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா கூட ஹஸ்பண்ட் கையவோ இல்லைனா வந்து பசங்க வந்து சம்பாதிக்கிறவங்களா கூட இருக்கலாம். ஸோ அவங்க கையவோ கூட நம்ம வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து சேர்த்து வைக்கிற காசு வந்து நம்மக்கிட்ட எப்படி வளர்ந்துக்கிட்டு வருதோ அதே மாதிரி நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்ந்துட்டே வரும். நம்ம வீட்டில் இருக்கிற கிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னும் போது நம்ம அவங்க வந்து காசு கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு அவங்க சேவ் பண்ணுவாங்க. நமக்கு அப்படின்னும் போது நமக்கு ஒன்று ஹஸ்பண்ட் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா, அப்படி இல்லைன்னா நம்ம கூட பிறந்தவங்க யாராவது வீட்டுக்கு வர்றாங்க போகிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது கூட நம்ம வந்து அதை எடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக, அதாவது ஐநூறுரூவா நோட்டு தனியாக, நூறுரூவா நோட்டு தனியாக, இரநூறுவா நோட்டு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரித்து வந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு நோட்டில் என்ன அமௌண்ட்டில், அதாவது இப்போ ஐநூறுரூபாயில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக வந்து எழுதி வச்சுருவேன். இது வந்து நான் ரொம்ப வருஷமாக நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எங்ககிட்ட ஷாப்பும் இருக்கிறதுனால டெய்லி அதில் வர்ற இன்கமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி காயினும் வந்து நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி காயின்லாம் வரும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருவாங்க. ஸோ அந்த காயின்லாம் வந்து கூட நான் எடுத்து தனித்தனியாக இப்போ வந்து போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ புதுசாக வந்து காயின் எல்லாம் சேர்த்து வைக்கிற பழக்கமும் சேர்ந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா காயினையுமே நான் வந்து ஒன்றா போட்டு வச்சுருவேன். இப்போல்லாம் அஞ்சு ரூபா காயின் தனியாக, பத்து ரூபா காயின் தனியாக இந்த மாதிரி வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோஸும் நான் உங்ககிட்ட சீக்கிரமாகவே வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே நான் வந்து சேர்த்தது தான். இது வந்து நான் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக டெய்லியும் வந்து நான் வந்து போட்டு வைக்கலை. கையில் கிடைக்கும் போது நான் வந்து காசை போட்டு வச்சுருவேன். எப்படி இருந்தாலுமே நமக்கு வந்து கையில் காசு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு வந்து கிடைக்குதுன்னு வைங்களேன். ஸோ அந்த காசு எல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சு சேர்த்த அமௌண்ட்டு தான் இந்த காசு. இப்போ வந்து நம்ம ப்ராப்பராக சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியம் மனசில் வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லி வந்து நம்ம இவ்வளோ அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணும். அதுக்கு மேலே வந்து போடுறோம் அப்படின்னா அது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் வந்து இப்போ ஒரு டாஸ்க் மாதிரி நமக்கு நம்மளே வந்து பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு அமௌண்ட்டு அந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மாதம் மாதம் அந்த மாதிரி நகை சீட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நகை சீட்டும் நம்ம வந்து போட்டு சேவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சேர்க்கும்போது நம்ம சின்ன சின்ன கோல்டாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நகை வந்து நம்ம சேர்க்க முடியும். ஸோ நான் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே வந்து நகை சீட்டுமே வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அந்த வீடியோவும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பின்னாடி. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அமௌண்ட்டும் வந்து ஒரு அஞ்சு மாதத்தில் நான் வந்து சேர்த்தது எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. ஸோ இந்த அமௌண்ட்டு தான் நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ இந்த அமௌண்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நான் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் வந்து போட்டுருவேன். ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லையும் நான் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ வந்து இந்த மாதிரி உண்டியல்ல இருந்து எடுக்கிற காசு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் மாதம் மாதம் நம்ம கையில் கிடைக்கிற ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி தனியாக அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்னாலும் நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சில்லறை எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போடாமல் தனியாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தனியாக அப்படி போட ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நகை சீட்டு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் வந்து என்ன ஸ்கீமில் சேர்ந்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து நம்ம என்ன டேட்டில் வந்து போய் அந்த காசு கட்டுறோமோ அன்றைக்கி வந்து ஒரு கிராம் கோல்டு வந்து என்ன ரேட்டு போகுதோ அந்த கிராம் கணக்குக்கு நம்ம வந்து கட்டிட்டு வந்துடணும். அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து சேரும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சவரன் ஜுவல் வந்து வாங்குற அளவுக்கு எனக்கு வந்து சேர்ந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து போயிட்டு நகை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ வந்து இதில் நீங்கள் பார்த்துட்ருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை சவரனில் பிரேஸ்லெட் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய மாடல் கலெக்ஷன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இது சீட்டு முடிகிற டைம், அதாவது சீட்டு முடிஞ்சு எல்லாரும் வந்து ஜுவல் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற டைமில் நமக்கு வந்து கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலெக்ஷனே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து சீட்டு போடுறதுனால சீக்கிரம் சீக்கிரமாக அந்த நல்ல கலெக்ஷனு புதுசாக வர்றது எல்லாமே வந்து காலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் தான் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ பிரேஸ்லெட் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அதனால சரி ஒரு அரை சவரனுக்கு நம்ம வந்து பிரேஸ்லெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை சவரனில் செயின், அரை சவரனில் பிரேஸ்லெட்டு, அரை சவரனில் வந்து ஜிமிக்கி வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மேல் காது தோடு, அதாவது நதியா காது தோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு தோடு வெள்ளை கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன பொருளாக இருந்தாலுமே நம்ம வந்து இந்த மாதிரி சீட்டு வந்து போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து எடுக்கிறதுனால நமக்கு நிறைய காசு வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டில் வந்து இப்போ பெண் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பணமாவோ நகையாவோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் வந்து நம்ம அமைச்சு கொடுக்க முடியும் இல்லையா. ஸோ பார்த்திங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன் வந்து வந்திருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து பிரேஸ்லெட் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஜிமிக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இப்போ இன்னொரு சீட்டுமே நான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண மாதிரி அதுவும் வந்து நான் உங்கள் சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், நான் என்ன வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி தான் ஃபைனலாக நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சின்னதாக இருந்தாலுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே லைட் வெயிட்டாக இருந்தது. கை வச்சு நம்ம வந்து அமுக்கிட்டோம் அப்படின்னா கூட கொஞ்சம் நசுங்கி போயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கே இருந்துச்சு. நான் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகவே இருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிமிக்கியுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். என்னோடய வீடியோஸில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஜிமிக்கியை. கண்டிப்பாக வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு போயிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஐடியாஸ் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி என்ன விதத்தில் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நான் வந்து என்ன பொருள் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறதையும் ஃபோட்டோவில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு வந்து டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக டைம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதுவும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் நம்ம தொடர்ந்து சேனலில் போடலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன பொருட்களாக வந்து சேர்க்கும் போது நமக்கு பெருசாக செலவாகிறதும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான அளவில் நம்மளால் கோல்டும் வந்து வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நம்ம வந்து வாங்கின பிரேஸ்லெட் வந்து இதுதான். எனக்கு இந்த மாடல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து அரை சவரனுக்கு வந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா செயின் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். சின்னதாக என்னோடய பையனுக்காக வந்து செயின் வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து அரை சவரன் தான். டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஜிமிக்கி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஜிமிக்கி தான் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்றரை பவுனுக்கு வந்து கரெக்டாக எனக்கு போச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டு இந்த மாதிரி மேல்காது தோடும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வீடியோ பார்த்து அப்படியே விட்டுறாமல் மறக்காமல் நீங்கள் சேவ் பண்ணல இது வரைக்கும் அப்படின்னா சேவிங்ஸ் ஆரம்பிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.